அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு day in my life video. என்னடா ரொம்ப நாள் கழித்து பேசுகிறா, ஒன்றுமே சொல்லாமல் எனக்கு என்னென்ன ஆரம்பிக்கிறா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு வீடியோ போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு 6 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நான் டிலே பண்ணிட்டேன். நான் போடுவேன், காலேஜ் போனதுக்கப்புறமும் கண்டினியூ பண்ணலன்னா அப்படியே பெரிய பெரிய பேச்சுக்கள்லாம் நான் பேசியிருந்தேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து சமாளிக்க தெரியலை, எப்படி இது பண்ணுறது, எப்படி சாப்பாடு இது பண்ணுறது, பசங்களை எப்படி மேனேஜ் பண்ணுறது, போயிட்டு வந்து எப்படி அப்படின்னு எனக்கு சத்தியமாக வந்து எனக்கு தெரியல எப்படி சமாளிக்கணும் அப்படின்ட்டு. பட் இப்போ ஓரளவுக்கு இப்போ சமாளிக்க கற்றுக்கிட்டியாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, என்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நினப்பு வந்து எனக்குள்ளேயே இருக்குது. அப்படிங்கிறனால தான் சரி வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஜனவரி மந்த்லேருந்து ரெகுலராக வீடியோ போடலைன்னாலும், அதாவது வீக்லி ஒன்ஸ், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கம்பல்சரி லீவ் கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து நான் வீக்லி ஒன்ஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை எதிர்பாருங்க நான் வீடியோ போடுறேன்னா இல்லையான்னு வந்து அப்பப்போ வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா நடுவில் வீடியோ போட்டால் கூட நீங்கள் பாருங்கள். பட் ரொம்ப நாள் கழித்து நான் வீடியோ போடுறதுனால ப்ளீஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கொஞ்சம் நம்ம சேனல் வந்து கிடப்பில் கிடக்கா அது கொஞ்சம் அப்படி தூக்கி விட்ட மாதிரி இருக்கும். எனக்காக இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அரையாண்டு பரீட்சை விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா, லீவ் விட்டுருந்தாங்களா, அந்த டயத்தில் வந்து ஒரு நாள் வந்து எடுத்திருந்தேன். இது வந்து புதன்கிழமைன்னு நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கு டேட் வந்து எனக்கு மறந்துருச்சு. புதன்கிழமை காலையில் ஒரு 6 மணிக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். 6 மணி பார்த்தீங்கனாலே அப்படியே இருட்டாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மார்கழி மாதம், சரியான பனியாக இருக்குது, வெளியிலேயே வர முடியல. அதுவும் இல்லாம நான் மாடியில் வேறு இருக்கேன்னா சரியான ஜில்னஸோடு இருக்கும். 6 மணிக்கும் அந்த 6:15க்கும் நடுவில் தான் நான் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அதுவுமே அப்படியே இருட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. காலையில் எந்திரிச்சு எப்பவும் போல் டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன், துணிலாம் இருந்தது. இப்போ வந்து நான் வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன். ஸோ அந்த 6 மந்த்தில் நிறைய சேஞ்ச் ஓவர் வந்து என் லைஃப்பில் நடந்துச்சு. ஸோ அதில் ஒன்று அந்த வாஷிங் மிஷின். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக தெளிவாக சொல்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எப்பவும் போல் தோசை மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடை தோசை மாதிரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது காய்கறிலாம் போடுவோம்ல, வெங்காயம் தக்காளி போடுறதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணேன்னா கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, முட்டைக்கோஸ் இருக்கிற அந்த குட்டி, அதாவது சாம்பாரில் போட்டு அந்த பாதி காயெலாம் இருக்கும்ல அந்த காய், குடமிளகா கொஞ்சம் கிடந்துச்சு. இதெல்லாமே வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி குட்டி குட்டியாக நறுக்கி சாப் பண்ணிவிட்டு அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டு மாவில் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆப்ஷனல். ஏன்னா நம்ம வந்து முட்டைக்கோஸ் சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணேன். டேஸ்ட் வைஸ் வந்து எதுவும் மாறாது, பட் இருந்தாலுமே வந்து நல்லா இருந்தது. ஸோ கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் அந்த மாதிரி. இது வந்து வீட்டில் இருக்கிற அந்த லெஃப்ட் ஓவர் காய்கறினால வந்து ஒரு அடை தோசை நான் செய்கிறேன். சரியா, இதுதான் அடை தோசையா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டுறாதீங்க. என்கிட்ட வீட்டில் இருக்கிறத வந்து நான் காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த காய்கறி எல்லாத்தையும் போட்டுட்டு லைட்டாக வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், வெள்ளாட்டின்னு இருந்தால் கூட கேட்பாங்க இது என்னம்மா அப்படின்ட்டு. ஸோ இது என்னமோ புது டிஷ்ஷான்னு சொல்லி நம்ம ஏமாற்றிடலாம்ல, அதுக்காக வந்து லைட்டாக மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வந்து மாவு வந்து ஊற வச்சுட்டேன். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து தக்காளி சட்னி தான். எப்பவும் போல் நம்ம செய்வோம்ல, தக்காளி வெங்காயம் பட்டை மிளகா அப்புறம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி இது புதினா இதெல்லாம் போட்டு எப்பவும் போல் வந்து தக்காளி வெங்காயத்தை வந்து வதக்கி வைக்க போகிறேன். இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பே வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து துணியை போட தண்ணி இது பண்ணி விட இந்த மாதிரி அதையும் அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். இது வந்து மிஷின் உண்மையிலே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சமயக்கட்டில் என்ன தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அப்பப்போ போய் மிஷினை மட்டும் பார்த்துட்டு தண்ணி திறந்து விட்றது இந்த மாதிரி வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் வந்து ஒரு ஷிஃப்ட்டு போட்டு துவைச்சிட்டு இப்போ வந்து தண்ணி அலசி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறமா வந்து காய போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து துப்பட்டி பசங்களோட துப்பட்டிலாம் இருந்துச்சு. சரி அதில் வந்து பெரிய துப்பட்டி மட்டும் இப்போ துவைப்போம், இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டு துவைக்கிறப்ப இன்னொரு நாள் வந்து துவைப்போம்னு சொல்லிட்டு அந்த பெரிய துப்பட்டி மடித்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையுமே போட்டு வந்து நம்ம வந்து அலசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். நான் வந்து இதுக்கு வந்து டிட்டர்ஜென்ட் வந்து லிக்விடு தான் யூஸ் பண்ணுறேன். பவுட்ரு வந்து எப்போயாவது ஒரு தடவை போடுவேன். பட் லிக்விடு வந்து ஒரு 99 ருபீஸ்க்கு வந்து அதுலேயே வந்து கம்ஃபோர்ட் இது எல்லாமே வந்து இருக்கிறனால வந்து ஸ்மெல்லும் சரி துணியும் சரி செம்ம சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு நடுவில் தக்காளி சட்னி வதக்கியிருந்தோமா அது வந்து நல்லா ஆறிடுச்சு. ஸோ அதையுமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி அரைச்சி எடுத்தாச்சு. தக்காளி சட்னி ரெடி. இப்போ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அந்த ஊத்தாப்பத்தை வந்து ஊற்றிடுவோமா. நான் படிக்க போனதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்களை வந்து நான் மாற்றிக்கிட்டேன். அதாவது நான் இது யூஸ் பண்ணுவேன் பார்த்துருக்கீங்களா, நான்ஸ்டிக் தவா இதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். பட் அதோட இதெல்லாம் என்ன ஃபேக்ட்ரிலாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு இரும்பு கடாய் தான் பெஸ்ட்டு அப்படின்ட்டு என்னோடய மனசே மாற்றிக்கிட்டேன். ஸோ இதை வந்து எப்போயாவது தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு இப்போ ரெகுலராக வந்து தோசை கல், அதுவும் இரும்பு கல்லுலேயே வந்து நம்ம வந்து தோசை சுட ஆரம்பிச்சாச்சு. உண்மையாக சொல்கிறேன், மாவு அவ்வளோ சாஃப்டாக இருந்தனால என்னமோ ஊத்தப்பம் செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதே நேரத்தில் ரொம்ப ப்ளஃபியாக வந்துச்சு. ஊற்றி நம்ம எப்பவும் போல் மூடி போட்டு மூடி வச்சிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு பெரட்டி போட்டு இன்னொரு தடவை வேக வைக்கணும், நல்லா நெய் ஊற்றி சாப்பிட்னாலும் சரி, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து உண்மையிலே ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி அரிசி மாவு இட்லி மாவு எது இருந்தாலும் சரி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக ஆளுக்கு ரெண்டு ரெண்டாக ஊற்றி நாங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிட்டோம். என்ன தான் வந்து இந்த 6 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் வந்து நம்ம பழக்கிட்டாலும் நமக்குள்ளே வந்து எப்படி சொல்கிறது, அதுதான் துவைச்சி கொடுக்குது, நம்ம காய தான் போடுறோம். அந்த மடித்து வைக்கிறதுக்கு கூட இப்போ அலுப்பு பார்க்குற மாதிரி அந்தளவுக்கு வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாயாச்சு. காலேஜ் போயிட்டு வர்றவும் அந்த எப்படா ரெஸ்ட்டு கிடைக்கும் படுத்து தூங்குவோம் அந்த மாதிரி மென்டாலிட்டி இருக்குது. பட் இப்போ அந்த இதை வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணுறதுக்காக தான் இந்த யூடியூப் பக்கம் கொஞ்சம் நான் திரும்பியிருக்கேன். சரி அதையும் நம்ம அப்படி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் வந்து அந்த கரையோலியம் மீனுன்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ வந்து அந்தளவுக்கு காற்றடிக்கிறதுனால யாரும் உள்ளே போட்டுக்குள்ளெல்லாம் போகல, அந்த கரையில் தான் போட்டு வலை போட்டு பிடிக்கிறாங்க போல். அதில் இருந்த மீன் வந்துருந்துச்சு. அதில் வந்து குட்டி குட்டியாக வந்து பொன்னாம்பாறையும் இந்த மாதிரி இது சொல்லுவாங்க, நகர மீனுன்னு சொல்லுவாங்களா, அதுவும் வந்துருந்துச்சு. ஸோ அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் வந்து நேற்று சாயந்தரம் வாங்கி அதை அப்போவே அலசி பொரிக்கிறதுக்கு தனியாக குழம்புக்கு தனியாக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன்.
அந்த வீல சரி ஓகே ஐஸ் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துப்பட்டியை மட்டும் நம்ம எப்போ தான் துவைச்சி போட்டிருந்தாலும் காயறதுக்கு, ஏன்னா அந்தளவுக்கு வந்து சுள்ளுன்னுலாம் வெயில் அடிக்கலை. ஸோ ரொம்ப மைல்டாக தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் ட்ரையரில் போட்டு 2 சுற்று சுற்றிட்டு அதை போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் காஞ்சிரும். இப்போ வந்து நானும் அஸ்கரும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பால்வாடி இருக்குது பார்த்திங்களா, அதுக்காக போகிறோம். இந்த மாதிரி மாவு வாங்குறதுக்காக வந்து மச்சி வந்து வர சொல்லியிருந்தாங்க. ஸோ மச்சி எனக்கும் போகிற வழியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நானும் மச்சி வந்து ஒன்றா போனோம். இது அப்படியே வந்து எங்கள் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ரொம்ப ஒரு 1.5 கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குங்க அந்த சின்ன பசங்களோட அந்த பால்வாடி பார்த்திங்கன்னா. ஆனால் உள்ளே போய் பார்க்குறப்போ ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. அப்படியே குழந்தைகளுக்கு குட்டி குட்டியாக சேரு, அந்த டிராயிங்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இதுதான் காலநிலை, இதுதான் படம், இந்த மாதிரி ரொம்ப அழகாகவே வச்சுருந்தாங்க. குட்டி டோருங்க, அந்த பசங்க திறந்து வெளியே போகிற மாதிரி குட்டி டோரு, பெரிய டோர் வச்சு சின்ன அவ்வளோ அழகாக நீட்டாக வச்சுருந்தாங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து மணி 12 ஆச்சு. நானும் என் பையனும் வந்து அப்புறம் நடுவில் வந்து காய்கறி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் பண்ண தப்பு என்னென்னா அந்த கடையெல்லாம் தாண்டி தெருக்குள்ளே வந்துட்டேன். அப்புறம் தான் மைண்டு வருது, ஆஹா நம்ம எதுக்கு போனோம், பாதி வேலையை முடிச்சுட்டு பாதி வேலையை மறந்துட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்தாச்சு. நான் வந்தப்போ பார்த்தா கரண்டு இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒலையை மட்டும் வச்சுருந்தேன். சரி நம்ம அப்படியே நம்ம தாளித்து போட்டுடலாமா, ஏன்னா நான் குழம்புக்கு வந்து தக்காளி வெங்காயம் எதுவுமே அடிக்க கிடையாது. சரி வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம் கரண்டு வரட்டும்னு பார்த்தேன். கடைசியாக வந்து கரண்டு வராது போல் அப்படின்னு சொல்லிட்டு செய்யலாம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப டக்குன்னு வந்து கரண்டு வந்துடுச்சு. சரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சரி ஐஸ் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, ஐஸ்லாம் போயிடுச்சு. மீன் குழம்பு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக அப்படின்லாம் எதுவுமே செய்யலை. எங்கள் அம்மா செய்வாங்க, எந்த காய்கறியுமே போடாமல் வெறும் மீனை மட்டும் போட்டு மீன் குழம்பு வைப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the time வந்து இந்த காய்கறிலாம் சாப்பிடாதப்பெல்லாம் வந்து அதுதான் சாப்பிட்ருக்கேன் நான் நிறைய தடவை. ஸோ அதே மாதிரி தக்காளி வெங்காயம் அரைச்சி தாளித்து ஊற்றிருக்கேன். நான் கடைக்கு போகிறப்ப நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஒரு வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் அதெல்லாம் வாங்கிட்டு வருவோம்னு. பட் எந்த அந்த கடை பக்கம் போய் கூட எனக்கு அந்த ஞாபகம் இல்லை. இப்போ நிறைய ஞாபகம் மருதிலாம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ வேறு வழியே இல்லாமல் எந்த காய்கறியும் இல்லாமல் வெறும் தக்காளி வெங்காயம் இதை மட்டும் போட்டுட்டு மீனில் குழம்ப போட்டு குழம்பு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளித்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஐஸ் போனதுக்கப்புறம் வந்து மீனையுமே பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வேலையெல்லாம் முடித்து சாப்பிட்றதுக்கு மணி வந்து பார்த்திங்கன்னா 2:30 ஆயிடுச்சு. ரொம்ப பொறுமையாக தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், ரொம்ப அவசரமாலாம் சொல்ல. இதுக்கு நடுவில் பசங்களுக்கு வந்து பால் வரலேருந்து வர்றப்ப மாவு கொடுத்துருந்தாங்களா, அதில் ஒரு மாவில் கொஞ்சமாக சுடுதண்ணி போட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ துருவி போட்டு லைட்டாக நாட்டு சக்கரை போட்டு உருண்டை பிடிச்சி ஆளுக்கு சாப்பிட்டுட்டு தான் இந்த வேலையை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்பலாம் வளவலன்னு எடுக்கலை, நான் சிம்பிளாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சோறு போட்டு தொழுதுட்டு அது குழம்பு போட்டு சாப்பிட்டு எந்திரிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தடவை வீடியோ போடுறப்போ கொஞ்சம் லாங்காக கொஞ்சம் கண்டென்ட் இருக்கிற மாதிரி வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு எதுவும் கேட்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.